யோ ஆசாமி திமிர சிரிக்கிற.
என் கதையை கேட்டு நீ நல்லா சிரிச்சல்ல, பிளடி ஃபுல். ஏய், நீ கோச்சிக்காத தம்பி. எனக்கு இந்த கை கால் ஒஞ்சவங்களை பத்தி கேட்டாலோ பார்த்தாலோ ரொம்ப சிரிப்பேன். Because nineteen seventy செவனில் ஊருக்கார ஆட்சி போட்ட எங்கள் அப்பனை ஆன் the spot நினச்சிக்குவேன். இல்லடா ஜாயு, நீ எப்படா இவனை தெரிஞ்சுக்கின?
ஆ, அதெல்லாம் எப்படி சொல்றது சாமி. அவனுடைய சொந்த ஊரு மூகாம்பி. பியூட்டிஃபுல், ஆனால் கொஞ்சம் டார்க்காக இருக்குல்ல.
பியூட்டிஃபுல். இந்த சாங் ஸ்லோவா இருக்கு.
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு.
பைத்தியம் இவனுக்கு இல்லை, இவனுக்கு தான். இந்த பாட்டில் எல்லாத்தையும் முடிச்சிடுறேன்.
டேய், அவனுடைய துக்கம் உங்களுக்கு சொன்னா புரியாதுடா.
அவனுக்கு தானே துக்கம், நீ எதுக்கு பொங்குற?
ஹலோ, எனக்கும் வேதனையாக தான் இருக்கு. இந்த கிளாஸ் ஃபுல்லாக ஊத்து.
ஆ
ஆ, இவன் பார்ல ஒண்டியா உட்காந்து தண்ணி அடிச்ச பார்த்தா விஷயம் என்னன்னு கேட்டேன். டேய், இவன் மனசுல அந்த பாட்டு இல்லடா, அந்த பொண்ணு தான் ஏறி இருக்கா.
ம்.
அதனால தான் இந்த வாட்ஸ்அப்பில் வீடியோ பார்த்துட்டு மூகாம்பிகையிலேருந்து இது வரைக்கும் வந்திருக்கான். புரியுதா? இல்லை மாமா, எனக்கு ஒரு டவுட்டு. இவ்வளோ அழகான பொண்ணு உன்னை எப்படி லவ் பண்ண? சரி உடனே விடு,
என் கையிலே வாங்கி குடிச்சிட்டு என்ன கலாய்க்கிறீங்களா?
நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தை மாசம் கல்யாணம், நரம்பு கட்டாயிட போகுது.
ஏய்,
வெப்பனை டவுன் பண்ணா. டேய், உன் ஜாய் சொல்ற வெப்பனை டவுன் பண்ணா.
ம் ம்
ஹலோ, நான் வெளியே இருக்கேன். நான் கூப்பிடுறேன், நான் கூப்பிடுறேன்.
எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு வேலை வேணும்.
கிழிஞ்சது போ,
வேலை என் கூட பார்ல, தங்குறது என் கூட ரூம்ல, ஆனா செலவு உண்டு.
உன் வீடா?
என் வீடுன்னா விற்கிறதுக்காக என்கிட்ட ஒப்படைச்சாங்களே அந்த வீடு. சரி உடனே விடு,
என் கையிலே வாங்கி குடிச்சிட்டு என்ன கலாய்க்கிறீங்களா?
நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தை மாசம் கல்யாணம், நரம்பு கட்டாயிட போகுது.
ஏய்,
வெப்பனை டவுன் பண்ணா. டேய், உன் ஜாய் சொல்ற வெப்பனை டவுன் பண்ணா.
ம் ம்
ஹலோ, நான் வெளியே இருக்கேன். நான் கூப்பிடுறேன், நான் கூப்பிடுறேன்.
எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு வேலை வேணும்.
கிழிஞ்சது போ.
வேலை என் கூட பார்ல, தங்குறது என் கூட ரூம்ல, ஆனா செலவு உண்டு.
உன் வீடா?
என் வீடுன்னா விற்கிறதுக்காக என்கிட்ட ஒப்படைச்சாங்களே அந்த வீடு.
மச்சி,
ம்.
இந்த இடம் எனக்கு நல்லாவே தெரியும்டா. இந்த இடத்த எனக்கு நல்லா